ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜியோட கனவு திட்டம். ஆனா அது கனவு திட்டமாவே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வரையும் கனவுல தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
ஆனா இன்னொரு பக்கம் ஒரே நாடு ஒரே வரியை நாங்க கொண்டு வந்துட்டோம்னு பெருமிதமா பேசிட்டு இருப்பாங்கல்ல.
இது அது ஒரே வரியா?
ஆஹ் ஒரே வரி, மூணு எழுத்து ஜிஎஸ்டி. ஆனா வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பர்சன்ட்ல வரி போடுவாங்க. இப்போ ஒரே பொருளுக்கு மூணு விதமான வரியை போட்டு நம்மளெல்லாம் அப்படி குலுக்கி பார்த்திருக்காங்க.
எந்த பொருள் அது?
எந்த பொருள்னா, நம்ம தியேட்டருக்கெல்லாம் போனா படம் நல்லா இல்லைன்னா கூட அதையாவது சாப்பிட்டு வந்துடணும்னு போவோம்ல.
நான் விரும்பி சாப்பிடுறது முட்டை பப்ஸ்.
ஆகா, அதுக்கு வரி போட்டுற போறாங்க. அது இல்ல, பாப்கார்னுக்கு வந்து போட்டிருக்காங்க.
பாப்கார்ன்.
நம்ம இங்க சில தியேட்டர்கள்லாம் நம்ம மசாலாவெல்லாம் போட்டு குளு குலுக்குன்னு குலுக்கி சாப்பிடுவோம்.
ம்.
இனிமே நீங்க எப்படி நிம்மதியா பாப்கார்ன் சாப்பிட்றீங்க பாப்போம்னு சொல்லிட்டு மூணு விதமான வரியை போட்டிருக்காங்க.
ம். ம்.
அந்த மசாலா, உப்பு இதெல்லாம் போட்ட பாப்கார்னுக்கு அஞ்சு சதவீதம் வரி. அதே மாதிரி வந்து கேரமல் பாப்கார்ன் ஸ்வீட்டா இருக்கும்ல, அதுக்கு வந்து பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி.
ஆ. ம்.
அதே மாதிரி பேக்குடு பாப்கார்னா இருந்தா அதுக்கு வந்து பன்னெண்டு சதவீதம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஏன் வந்து சுகர் போட்டது மட்டும் பதினெட்டு பர்சன்டேஜ் உங்களுக்கு டயபெட்டிஸ் வந்துரும்ன்ற அக்கறையா?
ஆஹ் அந்த அக்கறை இல்ல, நீங்க வந்து ஸ்வீட்ல வருதான் அது, அந்த கிரீம் பன் மேட்டர்.
ஓஹோ.
உம் அந்த ஸ்வீட்டு கிரீமை வச்சா பதினெட்டு பர்சன்ட் இருக்குல்ல.
ஏப்பா தேட்டர் ஓனர் யாரும் போய் எதிர்த்து கேள்வி கேட்டுற போறீங்க, அப்புறம் திரும்பி மன்னிப்பு கேட்கற நிலைமை ஆயிரும்.
ஆமா, இதை தாண்டி என்னன்னா நம்ம தியேட்டருக்கு ஏற்கனவே இங்கெல்லாம் போய் பாப்கார்ன் வாங்கணும்னாலே டிக்கெட்டை விட பல மடங்கு அதிகம். இதுல ஜிஎஸ்டி எல்லாம் வேற போட்டாங்கன்னா பாப்கார்னும் கனவாவே மாறிடுமா?
ஆமா. அதாவது ஆல்ரெடி படம் எப்படி இருக்குமோ அதெல்லாம் வந்து பரவாயில்லன்னு சொல்லி பாப்கார்ன் சாப்பிட வராங்க, அது எப்படி இருக்குமோ அப்படிங்கிற நிலைமை ஆகி போச்சு இப்ப.
ம்
ம்.
ஆமா, இதெல்லாம் எங்க முடிவு எடுத்திருக்காங்கன்னா ராஜஸ்தான்ல ஐம்பத்தஞ்சாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடந்திருக்கு. இதுல வந்து அந்த சொறிவூட்டப்பட்ட அரிசி அதுக்கு வந்து பன்னெண்டு சதவீதமா இருந்தது அஞ்சு சதவீதமா குறைச்சிருக்காங்க. இது மட்டும் தான் குறைச்சிருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் ஷாக்கிங்கா ஒண்ணு சொல்லியிருக்காங்களே.
ஆமா, அந்த செகண்ட் ஹேண்ட்ஸ் காரு அதனுடைய விற்பனையில வந்து நீங்க பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனா அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம், இது வந்து இந்த நிறுவனங்களுக்கு தான் வந்து இது இந்த டாக்ஸ் பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. தனி மனிதர்கள் ஒரு காரை வித்துக்கிட்டா அது பிரச்சனை இல்லை.
ம் ஓ
ஆனா நிறுவனங்கள் வந்து ஒரு லாபம் வச்சு ஒரு காரை விற்கும் போது அங்க ஒரு ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்டேஜா கட்டணும், இதுக்கு முன்னாடி அது பன்னெண்டு பர்சன்டேஜா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இதை பத்தி வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸும் இருக்கு. அதனால நம்ம இந்த IPS பினான்சியலும் நம்ம நாகப்பன் சார்ட்ட வந்து தெளிவா கேட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க் இருக்கும், அதையும் நீங்க வந்து பாத்துருங்க விகடன் டிவில.
ஓகே. ம் ஆமா, அதுல பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
ம்.
ஏன்னா எங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ல இருந்த நிறைய அமைச்சர்களுக்கே பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிருக்கு, பல மாநிலத்துல இருந்து வந்தவங்களுக்கே.
ஆமா.
ஸோ அது வந்து அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் எல்லையில போய் வழிபாடுலாம் நடத்தியிருக்காங்க நிர்மலா சீதாராமன்.
ம். ஆமா, ராஜஸ்தான்ல இந்த ஜிஎஸ்டி கூட்டத்தை முடிச்சுட்டு அங்க ஜெய்சல்மார்ல பக்கத்துல இருக்கிற தனோத் மாதா கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கும் சோனார் ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு பழைய காலத்து கோட்டைக்கும் வந்து போயிருக்காங்க. அங்க போய் வந்து கோயில்ல வழிபட்டுட்டு அங்க இருக்கிற ராணுவ வீரர்களுக்கெல்லாம்
ஓ, ஜிஎஸ்டி போட்டிருக்காங்களா?
அதெல்லாம் இல்லையா
பயப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க போட மாட்டோம் எல்லாம் சொல்லிட்டு.
அப்படின்ட்டு இருக்காங்களா? இந்த வழிபாடுலாம் நடத்திருக்காங்க.
ம்.
இதே கையோட நம்ம ஒரு கோரிக்கை வைக்கலாம் நிர்மலா சீதாராமன் கிட்ட.
ம். ம்.
ஏன்னா bjp எம்பிக்களை ஈஸியா அடிச்சிடறாங்க சில பேர்.
ஆ.
அது வந்து இப்போ ரெண்டு பேர் வேற ரொம்ப சீரியஸா ஐசியூலாம் இருந்தாங்கல்ல,
ஆமா, போன்ல அவங்களே சீரியஸா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
ஆமா.
அந்த மாதிரி இனிமே நடக்கக்கூடாதுன்னா யாராவது bjp எம்பிக்கள் மேல கை வச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டா வரமாட்டாங்கல்ல.
ம். பரவாயில்ல, ஜிஎஸ்டி கட்டிக்கிறோம்னு சொல்லி யாரா அடிச்சா என்ன பண்ணுவ?
அது ஒண்ணும் பண்ண முடியாது, வசதி வாய்ப்பு இருக்கவங்க. ஆனா அந்த வன்முறை கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்றது.
ம்.
ஆனா ஒரு விஷயம் ப்ரோ, நேத்து வந்து என்னால, நேற்று ஞாயிற்றுக்கிழமை தான் இருந்தாலும் கொஞ்சம் நிம்மதியா கூட இருக்க முடியல.
ஓகே. ம். ஏன் என்னாச்சு வருண்?
ஏன்னா இல்ல என்னன்னா ரெண்டு பேரு நம்ம முகேஷும் பிரதாப்பும் எப்படி இருக்காங்களோ என்ன ஆச்சோ.
என்னாச்சு?
நேற்று மதியம் உட்காந்துட்டேன் சாப்பிட, பிரியாணியில கை வச்சுட்டேன்.
ம். ஆ.
ஐயோ முகேஷுக்கு வேற சுயநினைவு இல்லைன்றாங்களே, நம்ம பிரியாணி சாப்பிட்றோமே அப்படின்னு வந்து ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு.
இருந்தாலும் சாப்பிட்டல.
சாப்பிட்டேன், அது வேற விஷயம். இருந்தாலும் வந்து சரி இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் நல்லா முன்னேறி இருக்க அவங்க ஹெல்த்து.
ஆ. ம்.
அதனால முகேஷும் பிரதாப்பும் டிஸ்சார்ஜ் பண்றோம்னு சொல்லிட்டு ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையில டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க.
ஆ.
ஸோ வந்து நம்ம நிம்மதியா இருக்கலாம். இப்போ கூட எனக்கு பிரியாணி சாப்பிடணும்னு தோணுது இப்ப இந்த நிம்மதியான செய்தி கிடைச்சதுனால.
அது மெடிக்கல் பில்லு வாங்கி பாத்தீங்களா? பேண்டேட் செலவு எவ்வளவுன்ட்டு?
ஐயோ பாக்கலையே, எவ்வளோ அது?
அது என்ன ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா இருந்திருக்கும்.
ரெண்டு ரூபா மூணு ரூபானா சின்ன ரெண்டா பெரிய?
அத அவங்க தான் சொல்லணும்.
ஓகே சரி. அவங்க வந்து இப்ப டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்கிறதுனால ரொம்ப மன நிம்மதியா இருக்கு.
ம்.
அவங்க வந்து தொடர்ந்து அவங்க ஹெல்த் இன்னும் வந்து இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே வரணும், திரும்ப வந்து போராடணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும் அவங்க.
ஓகே. ஆமா, வாங்க நம்ம பிரியாணி சாப்பிட போவோம்.
பாஜக எம்பிக்கள் பிரதாப் சாரங்கியும் முகேஷ் ராஜ்புத்தும் என்ன சொன்னாங்க, rahulgandhi எங்களை அடிச்சிட்டாரு, அதனாலதான் எங்களுக்கு இவ்வளவு சீரியஸா நாங்க ஐசியூல இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல.
ம்.
என்ன பண்ணியிருக்கணும் இவர்? நேரடியா போய் பார்த்திருக்கணும்ல rahulgandhi.
ஆமா,
அதை விட்டுட்டு பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போறேன்னு சொல்லி கிளம்புறாரு. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்?
எந்த ஊருக்கு போறாரு அவரு?
மகாராஷ்டிராவுக்கு வந்து இன்னைக்கு போறாராம்.
என்ன இருந்தாலும் மனச கல்லாக்கிக்கிட்டு தான் அவர் பிரியாணியில கை வச்சிருப்பாரு போல இருக்கு.
பிரியாணி
மறுநாளே பிரியாணி சாப்பிட முடியல நேத்து. ஆ?
அவர் பிரியாணி சாப்பிட்டாரா? இல்ல, ஆனா வந்து சாப்பிட்டுருக்காரு. எங்கன்னா நேத்து ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்க டெல்லியில.
ஆ.
அங்க வந்து ஃபேமிலி அவுட்டிங் மாதிரி போய் priyankagandhi, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தியோட கணவர் இவங்கெல்லாம் போய் சாப்பிட்டுட்டு அந்த போட்டோலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
சரி, அதுக்கு அப்புறம் அதை விட்டுருவோம். இப்போ வந்து மகாராஷ்டிரால என்ன அப்படின்னா, பர்பானி அப்படிங்கிற ஊர்ல வந்து ambedkar சிலை இருந்தது.
ஆ.
அந்த சிலைக்கு பக்கத்துல ஒரு அரசியலமைப்பு வடிவம் மாதிரி ஒரு சின்ன சிலை வந்து பண்ணியிருந்தாங்க. அதை வந்து உடைச்சிட்டாங்க.
ம்.
அதனால வந்து ஒரு ஒரு வாரமாவே அந்த பகுதி கலவரமா போயிட்டு இருந்துச்சு. இதுல வந்து போராடிய சில ambedkar ஆதரவாளர்கள், ambedkar பற்றாளர்கள் ரெண்டு பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து சூரியவான்ஷி அப்படிங்கிறவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. அவர் லாக்அப் டெத் நடந்திருக்குங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு.
ம்.
இன்னொருத்தர் vijay அப்படிங்கிறவர் அங்க போராடி இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து அவருமே அந்த போராட்டத்துல கலந்துகிட்டதுல உயிரிழந்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு குடும்பங்களையும் சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்கிறதுக்காக rahulgandhi வந்து போயிருக்காரு.
அதே மாதிரி யூபிக்கும் அவர் போக வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அடுத்த வழக்குகளை வந்து அவர் மேல தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஹிந்து மகாசபை சார்பா வந்து பங்கஜ் பதக் அப்படிங்கிறவரு ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் அப்போ rahulgandhi ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு, அனைத்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படி நடத்துனாங்கன்னா யாருகிட்ட எவ்வளவு சொத்து இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதன் அடிப்படையில எந்தெந்த சமூகத்துக்கு இன்னும் வந்து சொத்துக்கள் பரவலாக்கப்படவில்லை, அவங்களுக்கு போய் சேரலையோ அதெல்லாம் அவங்களுக்கு சேர்றதுக்கான நம்ம திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு விஷயத்த வந்து பிரச்சாரத்துல சொல்லியிருந்தார் இல்லையா?
ஆமா, நல்ல திட்டம் மாதிரி இருக்கே.
ஆமா.
ம்.
ஆனா இதை எப்படி மாத்திட்டாங்கன்னா, அது அப்பயே மாத்திட்டாங்க. இது வந்து பாத்தீங்களா, அவங்க கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் புடுங்கி வேற ஒருத்தர் கொடுக்க போறாங்களா அப்படின்லாம் வேற மாதிரி.
ம். எரும மாடு மங்கள் சூத்ராவை கூட புடுங்கிருவாங்கன்னு modi சொன்னாரே.
ஆஹ் அந்த அளவுக்கு வந்து அப்பயே வந்து பிரதமர் modi பேசியிருந்தாரு.
ம்.
இப்பவும் அதை விடல. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சாதிகளுக்கு உள்ள வந்து ஒரு வெறுப்பை விதைக்கிற வகையில இந்த மாதிரி rahulgandhi பேசினாருன்னு ஒரு வழக்கு. இது வந்து எம்பி எம்எல்ஏக்களுக்கான அந்த நீதிமன்றத்துக்கு ஃபர்ஸ்ட் தாக்கல் பண்றாங்க. ஆனா அங்க வந்து அதை இது ஒரு வழக்கே கிடையாது, எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க விரட்டி அடிச்சிடுறாங்க.
ம்.
ஆனா வந்து அங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற அந்த லோக்கல் கோர்ட்ல வந்து இதை ஏத்துக்கிட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க rahulgandhiக்கு, அவர் ஆஜராகணும்னு சொல்லிட்டு. உம் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த தேர்தல் நடத்தும் விதிகள்ல ஒரு சில அதிரடி மாற்றங்கள் வந்து மத்திய அரசு ஒரு சட்ட மசோதா மூலமா அமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஓகே. ஆ.
ஆமா, அது என்ன சொல்ல வராங்கன்னா, அதுல வந்து இந்த சிசிடிவி காட்சிகள், செக்யூரிட்டி கேமரா ஃபுட்டேஜஸ் போன்ற இந்த டிஜிட்டல் ஆவணங்களை எல்லாம் வந்து வெளியே யார்கிட்டையும் கொடுக்க முடியாது.
ம்.
அதாவது ஏதாவது வழக்கு போட்டு கேக்குறாங்கன்னு வைங்க, இல்ல நீதிமன்றம் அந்த மாதிரிதான் நீதிமன்றத்துக்கும் நான் வந்து சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
கொடுத்தா மாட்டிக்குவோம் அந்த மாதிரியா? நீதிமன்றத்துக்கே சமர்ப்பிக்க முடியாது.
ஆமா, காரணம் அது இந்த அமெண்ட்மெண்ட் ஏன் அவசர அவசரமா போடுறாங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஹரியானா நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது.
ம்.
அதாவது ஹரியானால எலெக்ஷன் நடந்த ஒரு முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வழக்கு தொடர்றாரு.
ஓகே.
அந்த வழக்குல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ், வீடியோ ஆதாரங்கள் எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடுறாங்க. இது வந்து ஒரு பத்து நாள்லயே இந்த திடீர் அமெண்ட்மெண்ட்டை வந்து மத்திய அரசு கொண்டு வந்து இனிமேல் கொடுக்க முடியாது அப்படின்னு மாத்திடுறாங்க.
ம்.
இதுக்கு வந்து பயங்கரமான கண்டனம் வந்துட்டு இருக்கு.
ம், ம். ம்.
தேர்தல் ஆணையமே இப்படி வெளிப்படைத்தன்மையை வந்து இழக்க நேரிடும் அப்படின்னோம்னா இங்க எப்படி ஜனநாயகம் தலைக்கும் அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
உம்
இதுல என்னன்னா, அந்த பாஜகவுக்கு உதவி அனில் இருக்கார்ல ஒருத்தர், அனில்னு ஒருத்தர் வந்து இப்படி சிசிடிவியை பாத்துக்கிட்டே மாத்தினார்ல,
ஆமா ஆமா, அவர் தான் ஆரம்ப புள்ளி.
அதுதான் இப்போ வந்து இப்படி இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க தேர்தல் ஆணையத்தை.
உம்
அதுதான் வந்து கார்கே என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே அஹ், வாக்காளர்களை நீக்குறீங்க, அஹ், திடீர்னு வந்து வ- நிறைய வாக்காளர்கள் காணாம போறாங்க, அதே மாதிரி இவிஎம் மிஷின்ல நிறைய சந்தேகங்கள் வருது, இப்படி இருக்கும்போது இதையும் வந்து நீங்க மாத்துறீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை ஒட்டுமொத்தமா சிதைக்க பாக்குது மத்திய அரசு அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
உம்
இதுக்கு எதிராக குரல் கொடுப்போம்னு எதிர்கட்சிகள்லாம் பேசியிருக்காங்க. பட் அந்த குரல்லாம் விழுகுமா மத்திய அரசு காதலங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு. போலிகளுக்கு பெயர் போன குஜராத் அப்படின்லாம் சொல்லி congress தேவையில்லாம கிண்டல் பண்ணுவாங்க.
ம் congress மட்டுமா?
நம்மளாம் அதெல்லாம் பண்றது இல்லைன்னு வச்சுக்கோங்க.
இப்ப என்னன்னா சத்தீஸ்கர்ல அரசை ஏமாத்திருக்காங்க. குஜராத்ல நம்ம பார்த்திருக்கோம் அரசை ஏமாத்தி வாங்குறது இதெல்லாம் பாஜக அரசாங்கம் அங்க இருக்காங்க.
ஆமா ஆமா. ம்.
சரி, சத்தீஸ்கர்ல யாருன்னு பார்த்தா அங்கேயும் bjp அரசாங்கம்.
ம்.
அவங்கள வந்து யார் ஏமாத்திருக்காங்கன்னா சன்னி லியோனி இருக்காங்கல்ல, ஹாலிவுட் சாரி பாலிவுட் நடிகை, அவங்க பேர்ல வந்து மோசடி நடந்திருக்கு.
ஆமா ஆமா. ஓ.
என்னன்னா அங்க கல்யாணமான பெண்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு மகத்தான திட்டத்தை பாஜக வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
ம். சரி.
அந்த திட்டத்துல என்னன்னா ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்ல பேரு, அதுல சன்னி லியோனின்னு ஒரு பேர் இருந்திருக்கு.
ஆ.
இதுல சில மாதங்கள் கொடுத்துருக்காங்க ஆயிரம் ரூபாய்.
ஆ.
அப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க இது என்ன பேர் வித்தியாசமா இருக்கே, உங்க யாருன்னு கண்டுபிடிக்கும் போது அவரோட கணவர் பேர் என்னன்னு பார்த்திருக்காங்க, ஜானி சின்ஸ்ன்னு போட்டிருக்கு.
ஆ.
அவரும் ஏதோ நடிகர் போல, நமக்கு தெரியல.
ஆ.
அவரோட பேர் இருந்தோன்னே இது ஏதோ வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி விசாரிக்கும் போதுதான் வீரேந்திர ஜோஷின்னு ஒருத்தர் இந்த மாதிரி போலியா ரெஜிஸ்டர் பண்ணி ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்திருக்காரு.
ஓஹோ.
அது ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாங்க.
நல்லா. ஆனா எத்தனை மாசம் ஆயிரம் ரூபாய் போச்சுன்னு தெரியல.
போச்சுங்கிறதெல்லாம் இன்னும் இப்பதான் அவரை வந்து வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்களாம். கைது பண்ணி எத்தனை மாசம் வாங்கியிருக்கீங்கிற டேட்டா அவர்கிட்டே கேட்டு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். அதுதான்.
இவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. சரி, ஓகே.
முபாரக் அல் கபீர், யாரும் ஆள் கிடையாது அது அப்படிங்கிற விருதை பிரதமர் மோடிக்கு குவைத் அரசின் சார்பா கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அது வந்து குவைத்துல கொடுக்கப்படுற உயரிய விருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. குவைத் அரசு கொடுத்துருக்காங்களா, பிரதமர் modi வாங்கியிருக்காரா?
ம். அவங்க கொடுத்தா இவங்க வாங்கி தானே ஆகணும்.
ஓகே, வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்காரு.
அதாவது அவங்க கொடுத்ததை வாங்கியிருக்காரு.
ஆமா
இப்ப என்னன்னா அங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்ட்டு, அந்த குறைய போக்கி வைக்கிற மாதிரி அங்க தொழிலாளர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா. ம்.
அதுல ஒரு சில பதில்லாம் பயங்கர ஹைலைட்டா இருந்தது.
என்னது?
என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்க என்னைக்காவது மெடிக்கல் லீவ் எடுத்திருக்கீங்களா சார் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ.
மெடிக்கல் லீவ்லாம் எனக்கு தேவைப்படாது, ஏன்னா தொழிலாளர்களோட வியர்வை ஸ்மெல் இருக்குல்ல, அதுதான் இவருக்கு மருந்தான்.
ம். மெடிக்கல் மெடிக்கல் லீவு தேவைப்படாது. அப்ப வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸும் தேவைப்படாது.
ம்
அதுக்கு ஜிஎஸ்டியும் தேவைப்படாது இவருக்கு.
ஆமா, அவருக்கு அந்த பிரச்சனையே இல்லை.
ஆஹ் கிடையாது.
உம் ஏன்னா வந்து ஆனா ஸ்மெல் பண்ணியிருப்பாரா பக்கத்துல, ஏன்னா தொழிலாளர்கள்லாம் பக்கத்துல இருக்க மாதிரியே தெரியல, அவரோட எஸ்பிஜி தான் இருப்பாங்க.
ஆமா, அவர் சட்டையெல்லாம் கரப்பட்ட மாதிரியே தெரியலையே.
ஆனா அவங்களும் ஆமா அவங்களும்
அப்படியே மடிப்பு கலையாம அப்படியே தான் போட்டு போறாரு.
ஆமா எஸ்பிஜியும் தொழிலாளர்கள் தானே, அதை வச்சு சொல்றாரு போல.
அப்படி சொல்றாரு போல இருக்கு.
சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து என்ன பேசியிருந்தாருன்னா, நீங்க எல்லாம் உங்க குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க, நானும் என் குடும்பத்துக்காக தான் உழைக்கிறேன், ஆனா என் குடும்பத்துல நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு அந்த நூத்தி நாற்பது கோடி மேட்டரும் அங்கேயும் சொல்லிட்டாரு.
ம். ஓகே.
இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா வந்து அவர் ரெண்டு அந்த நூத்தி நாற்பது கோடியில ரெண்டு பேர் சீரியஸா அட்மிட் ஆயிருந்தாங்க ஐசியூல. அவங்கள வந்து போய் பார்க்காம இல்ல இல்ல என்னன்னா அவங்கள பார்த்திருக்கணும்ல, அவரு பார்க்கல அப்படிங்கறதுதான்.
நீ ஏன் சுத்தி சுத்தி அங்கேயே வந்துட்டு இருக்க? என்ன என்ன விஷயம்? புஷ்பா டூ அல்லு அர்ஜுனுடைய அந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு சந்தியா அப்படிங்கிற ஒரு தேட்டர்ல ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அங்க நடந்த அந்த கூட்ட நெரிசல்ல ரேவதி அப்படிங்கிற பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க. அவருடைய ஒன்பது வயது மகன் அவர் இப்போ வந்து கோமால வந்து சிகிச்சை பெற்றிருக்காரு.
ம்
இதுக்கு முக்கியமான காரணம் அல்லு அர்ஜுன் போலீசினுடைய பேச்சை கேட்காம அன்னைக்கு படம் ரிலீஸ் அன்னைக்கு தேட்டருக்கு வந்ததுதான் காரணம் சொல்லி தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கடுமையா வந்து கொந்தளிச்சிருக்காரு. அன்னைக்கு நாங்க முன்னாடியே அந்த தேட்டர் வந்து ஒப்புதல் கேட்டாங்க, இந்த மாதிரி அல்லு அர்ஜுன் வரணும்னு சொல்லிட்டு. ஆனா நாங்க தான் வந்து இல்ல கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கும்னு சொல்லி போலீஸ் அனுமதி மறுத்துட்டாங்க. அனுமதியை மீறி அல்லு அர்ஜுன் தேட்டருக்கு வந்தது தப்பு. அதை தாண்டி அப்பயும் அசிஸ்டன்ட் கமிஷனர் போய் சொல்லியிருக்காரு, இல்ல கூட்டம் அதிகமா இருக்கு, நீங்க உடனடியா கிளம்புங்கன்னு சொல்லி. அதையும் அவர் கேட்கல. அப்படி கேட்காதனாலதான் இன்னைக்கு ஒரு உயிர் வந்து பறி போயிருக்கு. ஒரு சிறுவன் வந்து இன்னைக்கு சிகிச்சையில இருக்கான். இப்ப நாங்க வந்து அல்லு அர்ஜுனை வந்து கைது பண்ணோம் அப்படின்னா எங்க மேல வந்து தாக்குதல் நடத்துறாங்க. ஏன் ஒரு சினிமா ஸ்டார்னா அரெஸ்ட் பண்ணக்கூடாதா? அரசியல் சட்டத்துல வந்து சினிமால இருக்கிறவங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் ஏதாவது இருக்கா? தப்பு பண்ணா நாங்க அரெஸ்ட் பண்ணதான் செய்வோம். உடனே வந்து அல்லு அர்ஜுனுடைய வீட்டுக்கு வந்து சினிமா நட்சத்திரங்கள் எல்லாம் வந்து படையெடுத்து போய் வந்து நலம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து கை கால் போச்சா, கண்ணு போச்சா, இல்ல கிட்னி கிட்னி ஏதாவது போயிருச்சா, ஏன் இவ்வளோ அர்ஜென்ட் பண்ணி வந்து போய் போய் பண்றீங்க?
ம்.
சினிமால இருக்கவங்களாம் பணம் சம்பாதிங்க ரைட்டு, ஆனா மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லி ரேவந்த் ரெட்டி வந்து கடுமையா வந்து கொண்டு வச்சிருக்காரு.
ஆமா, சட்டமன்றத்திலே இதெல்லாம் பேசியிருக்காரு. அதே மாதிரி அங்க Congress க்கு எதிர்கட்சியா இருக்க ஏஐஎம்ஐஎம் அந்த கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ அக்பருதீன் ஓவைசி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு பெண் உயிரிழந்துட்டாங்கிற செய்தியை அல்லு அர்ஜுனுக்கு சொன்னதுக்கு அப்புறம் இந்த படம் கண்டிப்பா ஹிட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அங்க சொன்னதா கூட எனக்கு தகவல் வருது.
ம். ம்.
இவர் என்ன மாதிரியான மனிதர்கள் எல்லாமும் அங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் பதில் சொல்ற வகையில அல்லு அர்ஜுன் ஒரு பிரஸ் மீட் வச்சாரு.
ம்.
அதுல வந்து என் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு எல்லாமே பொய்ங்கிற மாதிரி மறுத்திருக்காரு.
ம்.
இருந்தாலும் இப்ப தெலுங்கானா போலீஸ் வந்து சில வீடியோ காட்சிகள், அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து படம் ஆரம்பிச்ச சில நிமிடங்களே கிளம்பிட்டேன்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனா அவர் படம் முடிஞ்சு வெளியே போற காட்சிகள், படத்தோட ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துல எல்லாம் எடுக்கப்பட்ட உள்ள இருந்து எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள், இது எல்லாமே வந்து இப்ப ரிலீஸ் பண்ணி அவர் பொய் சொல்றாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இது இந்த படம் பிரச்சனையா தான் மாறிட்டு இருக்கு அடுத்தடுத்து.
புஷ்பானா ஃபிளவர் நினைச்சியா?
ஃபயர்ன்றீங்களா?
இல்ல தவறு.
அப்படிதான் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்துல இருக்கிற அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற கிராமம், அதை சுத்தி இருக்க ஒரு இருபத்தி நாலு கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்காக மத்திய அரசு வந்து ஒரு ஒப்பந்தத்தை வந்து வேதாந்தா நிறுவனத்தினுடைய துணை நிறுவனத்துக்கு கொடுத்திருந்தாங்க. அதை எதிர்த்து தமிழக அரசு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க, நாங்க இக்காரணம் கொண்டும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இருந்தாலும் மக்கள் நாங்க வந்து எங்களுடைய விழிப்புணர்வோட நாங்க இருந்துக்கிறோம், நாங்க எங்களுடைய போராட்டத்தை தொடர்றோம் அப்படின்னு சொல்லி தினமும் வந்து இரவு அந்த மலை பாறைகள்ல ஏறி அவங்க வந்து போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒண்ணு கூடி அந்த கிராம மக்கள்லாம் ஒற்றுமையா பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பா நேற்று ஒரு பேரணியும் நடத்தப்பட்டுச்சு. அந்த அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட அந்த கிராமங்கள் எல்லாம் நடந்து சுத்தி போய் மேலூர் வரைக்கும் வந்து ஒரு கண்டன பேரணியை நடத்தி மக்கள் ஒற்றுமையாக இருக்கும், இந்த சுரங்கத்தை எக்காரணம் கொண்டும் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ம். இதுக்கு கண்டிப்பா ஒரு விடிவை ஏற்படுத்தி தரணும் மத்திய மாநில அரசுகள். இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த நீதிமன்றத்தில் நடந்த ஒரு கொலை, அஹ் பட்டப்பகல்ல அசால்ட்டா கொலை பண்ணிட்டு கார்ல ஏறி போனாங்க நெல்லையில.
உம்
இப்போ வந்து டிஜிபி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு சங்கர் ஜிவால். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே அதிகமா கூட்டம் வர நீதிமன்றங்கள்ல நாங்க அந்த மாதிரி பாதுகாப்பு போட்டிருக்கோம், துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு.
ம்.
இப்ப எல்லா நீதிமன்றங்கள்லயுமே வந்து ஒரு எஸ்ஐ ரேங்க்ல உள்ளவர் தலைமையில ரெண்டு பேர் துப்பாக்கியோட பாதுகாப்புல இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஓகே.
பட்டு நீதிமன்றம் அப்படிங்கிறது முன்னாடியே பாதுகாப்பா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. சரி, அதை பார்ப்போம். இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த மருத்துவ கழிவுகள், அதை கேரளா வந்து கேரளா அரசு அங்க வந்து கொட்டிட்டு போனாங்க அசால்ட்டா.
ஆமா
ம்.
ஆமா, ஒரு நெல்லை மாவட்டத்துல ஒரு ஆறு இடத்துல வந்து கேரளால இருந்து அந்த மருத்துவ கழிவுகள்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்க. இது வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தினுடைய வழக்குக்கு போக அவங்க கூப்பிட்டு கண்டிச்சு கேரள அரசு அதை நீக்கணும்னு உத்தரவு போட்டாங்க.
ம்.
அதன் அடிப்படையில திருவனந்தபுரத்தினுடைய டெப்யூட்டி கலெக்டர் தலைமையில ஒரு குழு, ஆஹ், கேரள அதிகாரிகள் வந்து இங்க பார்வையிட்டு அந்த கழிவுகள்லாம் நாங்களே நீக்கிறோம்னு சொல்லி நேத்து வந்து லாரிகள் வச்சு ஒரு ஆறு இடங்கள்லயும் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
போனா இன்னைக்கு ஒரு லாரி வந்துச்சான், அதை வந்து செக் போஸ்ட்லயே தடுத்து பிடிச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆ. ஓ, எடுத்துட்டு போன லாரியே இன்னைக்கு திரும்ப கொண்டு வராங்க போல. ஆனா கவனமா தான் இருக்கணும், செக் போஸ்ட்ல உள்ள அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க கேரளால இருந்து.
ஆ.
அஹ் இதை தாண்டி வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, tamilnadu போக்குவரத்து துறையில இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
ம்.
அஹ் இப்ப சமீப காலமா நிறைய செல்போன் யூஸ் பண்ணிட்டே பேருந்து ஓட்டுநர்கள் ஓட்டுற மாதிரி சில வீடியோக்கள்லாம் வந்து அதை நம்ம பார்த்தோம். அது அதனோட எஃபெக்டா ஒண்ணு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, யாராவது ஓட்டுநர்கள் யாராவது பணியின் போது செல்போன் பயன்படுத்தினா இருபத்தொன்பது நாட்கள் சஸ்பெண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி முதற்கட்டமா.
ம்.
அதுக்கு அடுத்தடுத்து பண்ணா இன்னும் தீவிரமா இருக்கும் நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம். அதுல வந்து ஊர்வலமா ஊர்திகள்லாம் வரும்ல ஒவ்வொரு மாநிலத்துக்கும்.
ம். ஆமா, அலங்கார ஊர்திகள் எப்பயுமே பிரச்சனையாகும்.
அதான். ஆமா.
இதை வச்சுட்டீங்க அதை வைக்கல அப்படின்ட்டு. ம்.
இப்போ வந்து என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, தமிழ்நாடோட ஊர்தியே இல்லை அதுல பேருன்னு சொல்லிட்டு எடப்பாடி வந்தாரு.
ம். ஆ.
இந்த கையால் ஆகாத விடியா திமுக அரசால இதை கூட பண்ண வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் கண்டன பதிவு போட்டிருந்தாரு.
ம்.
இப்ப tamilnadu அரசோட உண்மை சரிபார்ப்பு குழு இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து லிமிட்டடா தான் கொடுப்பாங்க.
ம்.
ஒரு வருஷம் ஒரு மாநிலம் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த வருஷம் இருக்காது, அதுக்கு அடுத்த வருஷம் தான் இருக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம இது வந்துருச்சு, டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் வரும்.
ம்.
இதை நிராகரிச்சுட்டாங்க தமிழ்நாடோட ஊர்தியை அப்படின்லாம் சில பேர் பரப்புறாங்க. அது எல்லாமே வதந்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். அதாவது பதினஞ்சு மாநிலங்களுடைய ஊர்தி மட்டும்தான் அதுல இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ மீதி எல்லாம் அடுத்தடுத்த வருஷம் வரும் அப்படிங்கிற அடிப்படையில நமக்கு இந்த வருஷம் இல்லைன்றாங்க.
ம். ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா எடப்பாடி வந்து நான்லாம் நாலு வருஷம் வர வச்சேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
நீங்க என் நீங்க வந்து பாஜகவோட கூட்டணி இருந்தப்ப தமிழ்நாட்டுக்குள்ள என்னென்ன வர வச்சீங்கன்னு எல்லாமே நமக்கு தெரியும்.
ஆமா, அது வேற ஒரு இதா இருக்குது.
அதே மாதிரி அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
ம்.
என்னன்னா, இந்த பள்ளி கல்வித்துறை சார்பா பிஎஸ்என்எலுக்கு இன்டர்நெட் சார்ஜஸ் கொடுக்காம இருக்கு, கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு குற்றச்சாட்டு அவர் வச்சிருக்காரு.
ஓகே.
அங்க உங்க ஸ்கூல்ஸ்ல உயர்மட்ட லேப்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த லேப்ஸுக்கெல்லாம் வந்து இன்டர்நெட் இருந்தா மட்டும்தான் வந்து இயங்க முடியும், அப்பதான் மாணவர்கள் கத்துக்க முடியும்.
ம்.
அதுக்கு நீங்க ஃபீஸ் கட்டாம இருந்தா மாணவர்களால் எப்படி லேர்ன் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
ஆ சரி.
ஆனா இவர் என்ன சொல்றாரு அன்பில் மகேஷ்?
அவரு இல்லைன்னு மறுக்கிறாரு. ஆனா எனக்கு என்னன்னா பிஎஸ்என்எல் தானே, மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு தெரியுது.
ஆமா. ம்.
அண்ணாமலை ஏன் மத்திய அரசு அவங்க பாஜக தான் ஆட்சியில இருக்காங்க, பிஎஸ்என்எல் ஃப்ரீயா வந்து இணையம் கொடுக்கணும் இன்டர்நெட்னு.
ம். அதாவது நாங்க வந்து பிஎஸ்என்எலுக்கு காசு கொடுத்து இவ்வளவு நாள் ஓட வச்சிருக்கிறதே பெரிய விஷயம், இதுல ஃப்ரீயாலாம் உங்களுக்கு இன்டர்நெட் தர முடியாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ஆமா சொல்லுவாங்க. சரி, இப்ப வந்து அன்பில் மகேஷ் அதை மறுத்திருக்காரு, நாங்க எந்த கட்டண நிலுவையும் வைக்கல, எல்லாத்தையும் வந்து செலுத்தி இருக்கோம்.
ஆனா அண்ணாமலை பேசுறதோ பள்ளி கல்வித்துறையை வெளியிட்ட ஒரு சுற்றறிக்கையின் அடிப்படையில் தான் அண்ணாமலை சொல்றாப்புல. ஆனா அந்த சுற்றறிக்கையே அன்பில் மகேஷ் இல்லைங்கிறாரு.
ம் ஆஹ் அதானே, பள்ளி பள்ளி கல்வித்துறைக்குள்ள இந்த சுற்றறிக்கை பிரச்சனை எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு.
கணக்கு கூட்டி எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு.
ஆனா இவர் இப்ப என்ன மறுத்திருக்காரு அன்பில் மகேஷ், அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு நமக்கு நிதி நிறைய கல்வித்துறைக்கு தர வேண்டியது இருக்கு, அதெல்லாம் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் தருவோம்னு ஒரு மிரட்டுற துணியில பேசுறாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ஓ, அப்ப நீங்க அதை தாங்க, அப்ப நாங்க இதை தட்டுறோன்ற மாதிரியா?
இது தரோம், இந்த ஒன்றரை கோடியை தரோம், நீங்க ரெண்டாயிரம் கோடியை கொடுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு அன்பில் மகேஷ்.
ஓ, ஓகே. திமுகவினுடைய செயற்குழு கூட்டம் அண்ணா அறிவாலயத்துல நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்
பனிரெண்டு முக்கியமான தீர்மானங்கள் போட்டிருக்காங்க.
ஓகே,
அதுல ரெண்டு தீர்மானம் முதலமைச்சரை வாழ்த்தி, ஆமா உதயநிதியை வாழ்த்தி அப்படின்னு போயிரும்.
வாழ்த்திருப்பாங்க. துணை முதல்வர் ஆஹ் அதானே. ம்
மீதியில வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், டங்ஸ்டன் சுரங்கம் எதிர்ப்பு, மா amitshah கண்டனம், ambedkar ஐ பத்தி வந்து அவதூறா பேசிட்டாரு அப்படிங்கிறது, அதே மாதிரி வெள்ள நிவாரணம் கொடுக்கல, கல்வி நிதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க.
amitshah வுக்கு ஏதாவது பண்ணிருக்காங்க. அம்பேத் ஓகே. ம் ம்
டங்ஸ்டன் விவகாரத்துல அதிமுகவும் துரோகம் பண்ணிருச்சு, அந்த மசோதாவுக்கு ஆதரவு கொடுத்து அப்படின்னு அவங்களையும் வந்து கண்டிச்சிருக்காங்கப்பா.
ஓகே. அதே மாதிரி வந்து முதல்வர் பேசும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய அரசை எதிர்த்து பேச துணிச்சல் இருக்கா அப்படின்லாம் கேட்டிருக்காரு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு தொகுதிகள் நம்ம ஜெயிக்கணும், அதுக்கு நன் கண்டிப்பா வந்து உழைக்கணும், நம்ம அசால்ட்டா இருந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு. இதை தாண்டி வந்து சோழர்கள் ஆட்சி எப்படி பொற்கால ஆட்சின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி நம்ம ஆட்சி மக்கள் ஆட்சியில நம்ம ஆட்சி திமுக ஆட்சியை பொற்கால ஆட்சின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம். ஏன் சோழர்கள் ரெஃபரன்ஸ் எடுக்கிறாரு? இவங்க நாடாளுமன்றத்துல செங்கோல் வச்சனாலயா?
ஆஹ் அதனால எடுக்கிறாரா இல்ல டெல்டால இருந்து வந்தவருங்கிறதுனால நம்ம ஒரு சோழர் எடுக்கலாம் எப்படின்னு சொல்லி கேட்கிறாரா என்னன்னு தெரியல.
ஓஹோ, சரி.
அவர் ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்து சொல்லியிருக்காரு.
ஆ.
அதுக்கப்புறம் துணை முதல்வரும் பேசினாரு, இருநூறு இல்ல இருநூறு பிளஸ் ஜெயிக்கணும், ஏன்னா மகளிர் ஆதரவு நமக்கு அதிகமா இருக்கு திமுகக்கு அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம். ஓகே.
ஸோ அவங்க ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு.
ம். என்ன இருநூறு பிளஸ் ஜெயிப்போம் அதுன்னு பேசுறீங்க, அதுல எங்களோட இருபத்தஞ்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவின் வன்னியரசு வந்து கேட்டிருக்காரு.
ம் அந்த அந்த ரெண்டம்பது அப்படிங்கிற மாதிரி எனக்கு எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு தொகுதி வேணுங்கிறது எங்க என்னோட விருப்பம் அப்படின்னு வன்னியரசு சொல்லியிருக்காரு.
ஆஹ். ம்.
பெரும்பாலான தொண்டர்களோட விருப்பமும் அதுதான் சொல்றாரு. ஆனா திரும்ப வந்து அவர் வந்து தனிப்பட்ட கருத்து அவரோடது, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா வந்து எல்லா தொண்டர்களும் ஆசைப்படுறதுதான் அதிகமா நிக்கணும் ஜெயிக்கணும்னு.
ம்.
ஆனா நாங்க வந்து எந்த முன்முடிவோடையும் போய் இத்தனை தொகுதி வேணும்னு நிபந்தனை வச்செல்லாம் பேச மாட்டோம், அது பேசும்போது முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போவே இருபத்தஞ்சுங்கிற மாதிரி ஒரு டிமாண்ட் வந்திருக்கனால மற்ற கட்சிகளும் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்களா?
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தயாராகிட்டாங்கல்ல dmk, ஸோ கூட்டணி கட்சிகளும் தயாராகிட்டு இருக்காங்க போல
ம். அதான் என்ன கேக்கு வெட்டி வரவேற்க மக்கள் தயாராகிட்டு இருக்காங்க
அப்படின்னு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லுது.
ம்.
அதுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் சொன்னா கேளு, இவனுங்க வரும்போது நல்லா தான் வரவேற்பானுங்க, அப்புறம் கொஞ்ச நாள்ல இதெல்லாம் ஒரு வருஷமான கழுவி ஊத்த ஆரம்பிப்பானுங்க அப்படிங்குது.
ரெசல்யூஷன் தோழர் அண்ணா, ஜனவரி ஒண்ணு மட்டும் வந்துட்டு போற மாதிரி பேக்கேஜ் இருக்கா?
ஜிம் ஓனர் சொல்றாரு, ஒழுங்கா போயிரு, அதான் உனக்கு நல்லது. டேய் போன வருஷம் வந்து ரேட்டு கேட்டுட்டு போனவன் தானே நீ அப்படின்னு ஜிம் ஓனர்.
ஜிம் ஓனர் கேக்குறாரு, உங்க பாப்கார்ன்ல உப்பு இருக்கா?
ஆமா,
அப்ப அஞ்சு பர்சன்டேஜ் தான் ஜிஎஸ்டி கட்டுங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்கு கொடுக்க போறோம்?
விருது வந்து மோடிஜி குவைத்துல இருந்து ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டாரு.
ஆமா.
இருந்தாலும் அவருக்கு நம்மளும் கொடுத்து தானே ஆகணும்.
ஆ.
அதை தாண்டி கூடவே வந்து நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கும் வந்து கொடுத்துடலாம். நிம்மதியா பாப்கார்ன் கூட சாப்பிட முடியாத மாதிரி ஜிஎஸ்டியை போட்டு விட்டுருக்காங்க. ஏற்கனவே ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு அந்த ஃபைவ் பர்சன்ட் இருந்தாலும் அதுல பேக்குடுன்னா டுவெல் பர்சன்ட், ஸ்வீட்டுன்னா எயிட்டீன் பர்சன்ட் பாப்கார்னுக்கு வந்து ரெண்டு கேட்டகரி புதுசா அனௌன்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க.
ம். ஆமா, நம்ம கிரீம் பன் அந்த ஓனர் அவர் கேட்ட மாதிரி தான், இது என்ன பண்ணா இருந்தா ஒரு ரேட்டு, கிரீமானா ஒரு ரேட்டு அப்படிலாம் வந்து பேசுறாங்க.
ம்
இது எப்படி என் கம்ப்யூட்டரே குழம்புதுங்கிற மாதிரி தொடர்ந்து ஜிஎஸ்டியை மாத்திக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா நம்ம எதிர்பார்த்தது என்னன்னா ஜிஎஸ்டி கவுன்சில்ல ஏற்கனவே வந்து கேட்டிருந்தாரு நிதின் கட்கரியே கேட்கிறாரு சக அமைச்சரே, இந்த மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ்க்குலாம் எடுத்து விடுங்கன்னு.
ம்.
அதை எடுத்து விடுவாங்கன்னு பார்த்தா வேற ரெண்டு ஐட்டத்துக்கு ஏத்தி விட்டு போயிட்டாங்க ஜிஎஸ்டியை.
ம். ஆமா.
ஸோ அதனால இந்த பாப்கார்ன் மேட்டர் வந்து நம்ம இன்ட்ரோல் படத்துக்கெல்லாம் போனா இன்ட்ரோல்ல ஒரு ட்விஸ்ட் கேட்பாங்க. இன்ட்ரோல்ல பாப்கார்ன் வாங்கும் போது போன வாரம் ஒரு விலை, இந்த வாரம் ஒரு விலைன்னு ட்விஸ்ட் ஆயிருச்சுல்ல.
ம். ஆமா.
அதனால அந்த இன்ட்ரோல் ட்விஸ்ட் அப்படிங்கிற அவார்டையே நிர்மலா சீதாராமனுக்கும் பிரதமர் modi க்கும் கொடுத்துட்டு விடைபெறுவோம்.
ஆமா. கிளம்புவோம்.
நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.